பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய குருநாதர் சிரவை பேரை இரு சன்னிதானங்களுக்கும் மற்றுமுள்ள சான்றோர் சன்னிதானங்களுக்கும் கலாநிதி ஊரனடிகள் அவர்களுக்கும் அருட்செல்வர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள பெரியோர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி நான் எழுதிய ஒரு பாடலை உங்கள் முன்னால் படிக்க விரும்புகிறேன். நான் பாடல் எழுத வேண்டிய நோக்கம், ஏற்கனவே இந்த கௌமார மடத்தின் மூலமாகவே இளமையிலிருந்து நான் தொடர்புடையவன் என்ற நிலையில் அந்த கவிதையானது எனக்கு இளமையிலிருந்து வருவதற்கு காரணமாக இருந்தது.
கொஞ்சம் படம் தான், கொஞ்சம்
பிடிச்சிருக்கேன் சுவாமிகளுடைய பெரிய அருளாசிதான் என்று சொல்லி அதை இந்த பாடலை உங்கள் முன்னால் சொல்லி நான் அதிக நேரம் வீண் நேரமாக போக்காமல் கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு பெறுகிறேன். சிரவை கௌமார மடாலய முப்பெரு விழா துதிமலர். சித்தி மகோத்கட தும்பி முகக்கடவுள் சிரவை குகத் தேசிகன் வேள் சக்தி வடிவேல் தண்டபாணி சிவசக்தி மாதவனின் பூசை வித்தகனன் நெறிமுறையில் மிகப்புரிந்து தொழுது பெரு விழாவின் கோலம் இத்தரணி போற்றிடச்சை சுந்தர சுவாமிகள் சீர் என்றும் வாழ்க.
போயிட்டு போங்க. நீங்கள் அவர் முடிவு சொல்லுங்க. அப்படியே நீங்கள் சொல்லுங்க, முடிவு சொல்லுங்க.
அருமை ராமானந்த மகாசந்நிதானம் இனிது அமைத்த மேன்மை தரிசிரவை கௌமார மடாலயம் என்பான் ஆண்டின் தலைவிழா சீர் மருவு கௌமார சபை எழுவானாண்டு உயர்வு விழா மாண்பு சான்ற குருவான சுந்தர சுவாமிகளின் மூவிருவான் குறித்த ஆண்டு. தொடக்க நான் மங்களத்தின் விழாவுடனே முப்பெரு விழா தொடர்ச்சியாக நடப்பான விபவ கார்த்திகை திங்கள் கௌமார நன்மடத்தில் கடக்கரட வாரணபூசையின் நினைவு மண்டபச்சீர் கருதி இந்நாள் திடப்புனித அருட்செல்வர் மகாலிங்கம் நனியமையச் செய்த மாண்பு. இந்திரதாலத்து விமான திருமண்டபந்தனில், அதாவது வானுலகிலிருந்து பொன் விமானம் வந்ததை போன்ற மண்டபம். இந்திர தாளம் என்பது பனைக்கு ஒரு பெயர். எனவே இந்திர தாளமாகிய உயர்ந்த பனையால் அமைக்கப்பட்ட மண்டபம் என்ற பொருள்ல அங்கு இரு பொருள் பட அந்த கவி அமைகிறது. இந்திர தாளத்து விமான திருமண்டபந்தனில் இசைந்ததான விந்தை மிகு பெருவிழா கல்லூரி பெருவிழா விமரிசை சீர் அந்த அனந்தனும் சொல்ல அதிசயிப்பான் ஒரு நாவால் அமைவதாமோ சுந்தர சுவாமிகளின் கந்தர் அருட்சீர் மகிமை சுகிர்தம் அம்மா. சந்தவண்ணச் சரபர் சந்நிதானம் இராமானந்தர் தமிழ்கவிக்கோன் கந்தமுனி வழிமரபின் கவுமார நெறிமுறைமை கருதி நின்று வந்தனையும் வழிபாடும் மாதவமும் சாந்தமுனல் மாண்பும் வாய்ந்தங்கள் சண்மதவாலயங்களெல்லாம் சிறப்புற்றோங்க தவாத வண்ணம் ஆயிரம் ஆயிரமான குடமுழுக்கு தரணி எங்கும் அவாவி மிக மிக புரிவோர் ஆறுமுகவேல் அருளாட்சி அமைந்த சீலர் சுவாமி சுந்தரவடிகள் பெருந்தவச்சி தளைந்தோங்கும் சுகுணர் அம்மா. இருவரெனும் கொங்கு மண்டலம் புரிந்த மாதவத்தால் வந்துதித்து குலவும் சான்றோர் தங்குதடை இல்லாமல் சாஸ்திரம் தோத்திரம் நவிலும் சதுர தீரர் மங்களமார் சிரவைசிகா மணியான சுந்தர சுவாமி சைவ துங்ககவுமார நெறி தொல்லுலகம் உணரவரும் சொல்லின் செல்வர். தொகையாக வகையாக விரிவாக ஆரூரர் சொல்லின் நம்பி வகைபரவும் சேக்கிழார் வழங்கு செய்வ நெறியனவே. மகிதலத்தில் குகசிவராமானந்தர் கந்தமுனி தொகை வகையின் கூர் கௌமாரம் மிக விரிவாய் வளர்த்தருள்வோர் சுந்தர சுவாமி என விளம்பலாமே. மகான் முருகதாசர் தொகை வகை விரிவாய் சாத்திரம் சொல் மாட்சி போல குகானுபவ நெறிவளர கௌமார மடாலயத்திற் குலமும் ஞான சுகானுபவ அருள்வள்ளல் மூவர் இவர்தம்மில் நம்முன் துலங்கு தெய்வ சிகாமணி சுந்தரவடிகள் பொன்கமலத் திருச்சரணம் சென்னி சேர்ப்பாம். இருவரெனும் திருப்பேரூர் திருச்சிரவை ஆதியன இறைவர் நாளும் மருவும் இவர் செய்யும் சேவை கணை சொல்ல உளதோ பூமண்டலத்தில் தருசெய்வ கௌமார மடாலயங்கள் திருக்கொங்கு தனில் தழைத்து வரும் இரவி மதியமுள்ள வரையினிலும் வாழ்கவென வாழ்த்தி வாழ்வாம்.
அடுத்து உயர் கிருஷ்ணசாமி கவுண்டர் அவர்கள் உழவகம் கணபதி சிறப்புரையாற்றுகிறார்.
இங்கு எழுந்தருளியிருக்கும் பல்வேறு சன்னிதானங்களின் குருமகா சன்னிதான நிலையங்களின் சன்னிதானங்களே, அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்களே, இன்னும் கீதா போதகர் அவர்களே, இன்னும் இங்கு வாழ்த்து வணக்க உரை வழங்க வந்திருக்கின்ற பெரியோர்களே, இங்கு குழுமியிருக்கும் பெருமக்களே, தாய்மார்களே, இங்கு சுவாமிகளை பற்றி பேசுவது என்பது அவர்களுக்கு பெருமை தருவதற்கல்ல, இது எங்களுக்கு பெருமை தருவதற்கு. அணியனுக்கு அழகு செய்யும் நங்கையர் என்று சொல்வார்கள். அழகான அணிகள், ஆபரணங்கள் சில பேருக்கு அழகு செய்யும். ஆனால் சில நல்ல நங்கையர்களுக்கு சேர்கின்ற அந்த அணியானது அவர்களாலே அணிகள் அழகு பெறும் என்பார்கள். அந்த மாதிரி பேசுகின்ற பேச்சினாலே நாங்கள் பலன் பெற வேண்டும் முடியுமே அல்லாமல் அவர்களுக்கு அவர்களுடைய பெருமைக்கு தகுதிக்கு ஒன்றும் பெரிதுபடுத்த முடியாது. ஒன்று கூறுகின்றேன், உண்டால் அம்மை உலகம் தனக்கென வாழா பிறர்க்குரியாளர் உண்மையானே என்று சொல்வார்கள். இந்த உலகம் என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் தனக்கு என்று வாழாமல் பிறருக்காகவே வாழ்கின்ற, பிறருக்காகவும் வாழ்கின்ற பல பேர் இருக்கின்றதனால் தான் என்பார்கள். ஆனால் இம்மாதிரி மடாதிபதிகள், சன்னியாசிகள், துறவிகள் அநேகமாக தாங்கள் தவம் செய்வார்கள், எவ்வளவோ வேள்விகள் செய்வார்கள். ஆனால் பிறருக்கு அவ்வளவு பெரிய உதவி இருக்காது என்ற காரணத்தினாலே தான் தவம் செய்வார், தம் கருமம் செய்வார் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். இங்கு அப்படியல்ல, பிறருக்கு செய்கின்ற கருமத்தினாலேயே தன்னுடைய கருமத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற பெரிய மகானிவர். செயல் மாத்திரமல்ல, சொல்லாற்றலும் மிக்கவர்கள். அவருடைய சொல்லாற்றலை பற்றி நாம் வர்ணிக்க முடியாது. ஆர்த்தசவி 101 1001ஆம் புலவர், வார்த்தை 10,001 என்று சொல்வார்கள். எத்தனை 10,000 இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே. அவர்களைப் போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று இரண்டு பேர்கள் தான் இருந்தால் இருக்க முடியும். அந்த பாடல்களை எல்லாம் பொய்யாக்கிய பெருமகனார். நான் ஒன்று கூறுகின்றேன், நாம் அருட்செல்வர் அவர்களும் சுவாமிகளும் நாங்கள் சில பேரும் சென்ற 2 ஆண்டுகளுக்கு முன்னே அமெரிக்காவிலே அந்த கமலாலயம் திறப்பு விழாவுக்கு போயிருந்தோம். அங்கு சுவாமிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு ஒரு யூத மத குருக்கள், அவருக்கு இந்த தமிழை பற்றி அணுவளவும் கூட புரியாது. இவருடைய பேச்சு உண்மையை பார்த்து, ஒன்றா நீங்கள் எங்களுடைய மொழியை பயின்று கொண்டு எங்களுக்கு பேச வேண்டும், இல்லை நாங்களாவது உங்களுடைய மொழியை படிக்க வேண்டும் என்று அழகாக அவர்களிடம் பேசினார்கள். அந்த சொல்லினுடைய ஆற்றலை, கருத்தை புரிந்து கொள்ள முடியாத நிலையிலே உள்ளவர்களும் கூட அவ்வளவு விரும்பி கேட்டார்கள் என்றால் அவருடைய சொல்லாற்றலையும் அதைவிட அவருடைய செயலாற்றலையும் எவ்வளவு எண்ணினாலும் மதித்தாலும் மதிக்கவே முடியாது. எனக்கு முன்னாலே பேசிய நண்பர் பேசினார். அவர்கள் இந்த தமிழகத்திலே எத்தனை இடங்களிலே எத்தனை குடமுழுக்கு விழாக்கள், எத்தனை கோவில்களிலே திருப்பணி செய்திருக்கின்றார்கள் என்பதற்கெல்லாம் ஆதாரம் நாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த 2-3 நாளும் இங்கு ஓயாமல் வந்திருக்கின்ற கூட்டமும் அவர்களுக்கு மாலை அணிவித்து மகிழ்கின்ற பெரும் கூட்டத்தையும் பார்த்தால் நமது தவத்திரு அடிகளார் எவ்வளவு தூரம் இந்த நாட்டில் அத்தனை பேருக்கும் பாடுபட்டிருப்பார் என்பதை அதிலிருந்து கணிக்க முடியும். கணிக்க முடியாத அளவிலே அவர்கள் அரும்பெரும் சேவையை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே நமது இன்றைய மூன்றாவது குருமகா சன்னிதானம் அவர்களை இங்கு காண்பதரிது. முதல் சன்னிதானம் அவர்களையும் காண்பதரிதுதான். இருவருக்கும் என்ன வேறுபாடு என்றால், அவர்கள் ஆண்டுக்கு 2 முறைதான் தரிசனம் கொடுக்க வெளியே வருவார்கள். எப்பொழுதும் தவத்திலேயே அமர்ந்திருப்பார்கள்.
இவர்களை நாம் இங்கு பார்க்க முடியாது. அந்த அமுதம் பத்திரிகையிலே பாருங்கள், மாதத்துக்கு 2 நாட்கள் இங்கு தங்குகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஊரிலே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே சிறியவர் பெரியவர் என்று பார்க்காமல் யார் கூப்பிட்டாலும் போய் ஓயாமல் சேவை செய்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பித்து வைத்த கோவில்கள் எத்தனை, குடமுழுக்கு விழா எத்தனை எண்ணி பார்க்க முடியுமா? எனக்கு முன்னாலே பேசிய சில பெரியவர்கள், சாமிகள் தமிழகத்தை கடந்து வெளி மாநிலங்களுக்கும் சென்று பல மொழிகளையும் கற்றாவது அங்கும் இவர்களுடைய சேவையை செய்ய வேண்டும் என்று வேண்டினார்கள். அது இயலுமோ இயலாதோ, எப்படியானாலும் அவருடைய சேவை எவ்வளவு போற்றினாலும் தகும். உண்மையிலேயே தமிழகத்திலே சைவத்தையும் தமிழையும் வளர்த்து பல்வேறு ஆலயங்களுக்கும் சென்று பாட்டு பாடிய பல்வேறு நாயன்மார்கள், சைவ நாயன்மார்கள், சைவ சமய குரவர்களை எல்லாம் நாம் படித்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். அவர்களெல்லாம் பாட்டு பாடினார்கள், பல பேருக்கு சைவத்தை போதித்தார்கள். ஆனால் இத்தனை கோவில்களை கட்டி குடமுழுக்கு செய்து இந்த அளவிலே சைவத்தை இன்றைய நிலையிலே பரப்பினவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள் என்றால், என்னால் அந்த நாயன்மார்களோடு இவரை ஒற்று பார்ப்பதா, ஒருபடி உயர்த்தி பார்ப்பதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இவற்றுக்கெல்லாம் ஆணித்தரமாக நான் சொல்வது என்னவென்றால், இவர்களெல்லாம் இன்று படித்த படிப்பல்ல, இன்று சிரமப்பட்டு செய்வதல்ல. அவர்கள் கருவிலே திருவோடு பிறந்தவர்கள். அவர்கள் பரம்பரையாக ராமானந்த சுவாமிகள், அடுத்து கந்தசாமி சுவாமிகள், இன்றைய சன்னிதானம், இவர்கள் எல்லாருமே எந்த கல்லூரியிலே எந்த படி படித்தார்கள் என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எத்தனை செய்யுள்களை செய்திருக்கின்றார்கள், எவ்வளவு பேச்சை பேசுகின்றார்கள், அந்த பேச்சுக்கு எல்லை இருக்கின்றதா, எல்லை காண முடியுமா? அப்படி எல்லையில்லா பேச்சும் வெறும் பேச்சு மாத்திரமல்ல, காரியத்திலும் பல்வேறு சாதிக்க முடியாத பல சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே சாமிகளுடைய திறமையும் தகுதியும் எண்ணி பார்க்க முடியாது. அவர்கள் படிக்காமல் படித்தவர்கள். இன்னும் எனக்கு பல துறையிலே தொடர்பு இருக்கின்றதுனாலே சொல்லுகின்றேன், சுவாமிகள் மிகச் சின்ன வயதிலே, இளம் வயதிலே அவர்கள் விளையாடுகின்ற போதே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் செய்கின்ற மாதிரி வணங்கி வாழ்த்தி வந்தவர்கள். அவர்களோடு இளம் வயதிலே பழகினவர்களுக்கு தெரியும். எனக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்கின்றதுனாலே நான் சொல்லுகின்றேன். இன்னும் நான் சொன்ன மாதிரி எங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்குத்தான் சில வார்த்தைகள் நான் பேசுகின்றேன். சுவாமிகளும் இதை நான் சொன்னால் ஏதோ என்னை பற்றி பெருமையாக பேசுவதை நினைக்கக்கூடாது. ராமானந்த சுவாமிகளிலிருந்து கந்தசாமிகள் இவர்களெல்லாம் எங்கள் குடும்பத்தோடு நெருங்கின தொடர்புடையவர்கள். இவர்களெல்லாம் எங்கள் ஊரிலே பிறந்தவர்கள், எங்களுடைய மூதாதையர்களுடைய வழி வந்தவர்கள். இதை மறுக்க முடியாது. இவர்கள் மாத்திரமல்ல, அமெரிக்காவிலே இன்று பெரிய அளவிலே சேவை செய்து வந்த சுவாமி சச்சிதானந்த அவர்கள் என்னுடைய மூத்த தமக்கையாரின் மகன். இன்று இங்கு சுவாமிகளுக்கு அடுத்தபடியாக அவருடைய பொறுப்பையெல்லாம் ஏற்று வேலை செய்கின்ற தம்பிசாமி அவர்கள் என்னுடைய மைத்துனர். இப்படி எல்லா துறையிலும் தொடர்பென்றால் அவர்களுக்கா பெருமை, இது எனக்கு பெருமை. அதுதான் நான் சொன்னேன், சில பேருக்கு அணிகள் அழகுபடுத்தும், சில பேருக்கு அணிகள் அவர்களாலே அழகு பெறும். இந்த முறையிலே அவர்களாலே அழகு பெறக்கூடிய நான் ஏதோ சில வார்த்தைகள் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்கும் எனக்கு எவ்வளவு என்னுடைய மகிழ்ச்சியை சொல்லுவதற்கு வார்த்தைகளே இல்லை, அதிகம் வார்த்தைகள் வரமாட்டேன் என்கின்றார்கள். அவர்களுடைய இந்த அழகிய செயல்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்து பல்வேறு செயல்களை செய்வதற்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்கின்ற அருட்செல்வரை பற்றி எவ்வளவு சொன்னாலும் அதுக்கு வார்த்தைகள் இல்லை. அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அந்த பொருள் என்னும் செல்வச் செவிலியை வைத்து தம்முடைய அருளினாலே இப்பேற்பட்ட அருட்செல்வர்களையும் இந்த பொருட்செல்வத்தையும் கொண்டு வளர்த்து வருகின்ற பெருமை எவ்வளவு சொன்னாலும் தகும். உண்மையிலேயே நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகின்றேன். இவ்வளவு பெரிய இந்த பெரிய கொட்டகை இருக்கின்றதே, எங்காவது நாம் பார்க்க முடிகின்றதா? எவ்வளவு குறுகிய காலத்திலே செய்து முடித்தார்கள். மின்னல் வேகத்திலே 4 நாளைக்கு முன்னாலே பார்த்து அப்புறம் 4 நாள் கழித்து வந்து பார்த்தால் அது பயங்கரமாக இருக்குது. நாம் பார்த்த இடமா புதுமை என்று தெரிய வேண்டியிருக்கிறது. அவர்கள் செய்த வேகத்தையும் செய்த திறமையும் எண்ணி பார்க்கவே முடியாது. இந்த பனைமரத்தினாலேயே முற்றிலுமான இந்த கொட்டகையை பற்றி, இந்த பெரிய ஒரு மகா சபையை பற்றி எனக்கு முன்னாலே முந்தா நாளெல்லாம் பல பெரியவர்கள் அநேகம் கருத்துக்களை அள்ளி அள்ளி வீசினார்கள் இந்த பனையின் சிறப்பை. நான் ஒன்று சொல்லுகின்றேன். அது என்ன சிறப்பு என்றால், எனக்கு தனிப்பட்ட ஒரு நான் போகின்ற துறையிலே, இயற்கை மருத்துவ துறையிலே நான் கண்ட சில கருத்துக்களை சொல்லுகின்றேன். நாங்கள் சர்க்கரையை தொடக்கூடாது என்று சொல்லுவோம். வெள்ளை சர்க்கரை அது வெள்ளை பாஷாணம் என்று காந்தியடிகளும் புருஷோத்தமதான் தாஸ் தாண்டன் போன்ற பெரியவர்களும் சொல்லுவார்கள். ஆனால் பனை வெல்லம்தான் சிறந்தது உள்ளதிலே. கரும்பு வெல்லம் எல்லாம் அப்புறம். நாங்கள் எங்கள் இயற்கை மருத்துவத்துறையிலே கரும்பு பனை வெல்லத்தைத்தான் ஏற்றுக்கொள்ளும்படியாக சொல்லுவோம். காரணம் என்னவென்றால் இதற்கு எந்த ரசாயன உரமும் யாரும் கொடுப்பதில்லை. இது இயற்கையிலே வளர்வது. இயற்கைக்கும் செயற்கைக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கின்றது. கரும்புக்கு ஏராளமான கமர்ஷியல் ஃபெர்டிலைசர் ரசாயன உரங்களை எல்லாம் போடுவோம், பல்வேறு மருந்துகளை அளிப்போம். அப்புறம் அதை காய்ச்சும் பொழுது பல்வேறு ரசாயனங்களை போட்டு அதனுடைய உண்மையான யோக்கியதையெல்லாம் கெடுத்து விடுகின்றோம். அதே மாதிரி தென்னை மரத்துக்கும் கூட பல்வேறு ரசாயன உரங்களை வைப்பதனாலே அதனுடைய கருப்பட்டி சாரும் கூட அந்த தகுதி இல்லை. பனை மரத்துக்கு யாரும் வைப்பதில்லை. ஆகையினாலே தான் நாங்கள் பனை வெல்லத்தை தான் உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இன்னொன்று, பல பேருக்கு கேட்டால் புதுமையாக இருக்கும் இந்த பனை வெல்லத்தின் தகுதி, அதை நான் சொல்லுகின்றேன். மக்களுக்கு பல பேருக்கு குழந்தை பேர் இல்லாமல் போவதற்கு காரணம் அவருடைய விந்திலே உயிரணுக்கள் இல்லாமை. இந்த உயிரணுக்களை உண்டாக்கக்கூடிய சக்தி பனை வெல்லத்துக்கு இருக்கின்றது என்று பல ஆன்றோர்கள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள். மேல்நாட்டறிஞர்கள் எழுதுகிறார், இம்மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் ஒரு பங்கு பனைவெல்லம், 2 மடங்கு பருத்தி கொட்டைப்பால், 10 மடங்கு கருநிற ஆட்டுப்பால் இவற்றை கலந்து சிறிது காலம் சாப்பிட்டால் நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கும் ஆணும் பெண்ணும் என்று பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த பனைக்கு அப்பேற்பட்ட பெரிய பெரிய சக்தி இருக்கின்றது. இந்த பனையை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இவ்வளவு தன்னுடைய ஆற்றலினாலே இங்கு அடிகளார் மேல் உள்ள அன்பினாலே எவ்வளவு வேகத்திலே அமைத்து கொடுத்தார்கள் என்று எப்படி சொன்னாலும் அது சொல்லுவதற்கு வார்த்தையே இல்லை. என்றால் சில கட்டிடப் பணிகள் எல்லாம் ஈடுபடுவேன். ஆகையினாலே இந்த செய்கின்ற வேலையும் வேகத்தையும் பார்த்து என்னாலே அதை மதிக்க முடியவில்லை. ரெண்டாவது, சுவாமிகள் எதை எடுத்தாலும் உடனே அது எப்படியோ ஈடேறி விடுகின்றது. அவருடைய சக்தியும் அவரை அறியாத அவருடைய சக்தியும் அவர் முன் வினை பயனாலும் பல காரியங்கள் ஏராளமாக நடந்து விடுகின்றன. படித்தே வருவதில்லை பல பேருடைய படிப்பு, பல பேருக்கு அது நம்பிக்கை இல்லை. ஆகையினாலே பரம்பரையாகவே ஒரு பெரும்படி படிக்காமல் பல்லாயிரம் செய்யுள்களை அழகாக செய்து பல்வேறு கருத்துக்களை சொல்லி நமது நாடு முழுவதும் நமது பண்டைய நாயன்மார்கள் செய்யாத வேலையெல்லாம் செய்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் பாட்டு பாடினார்கள், தேவாரம் திருவாசகம் பாடினார்கள் என்று தான் சொல்லுகின்றோம், கேட்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் செய்த சேவை சிறியதல்ல. எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்கள் பல பேர் பல மதங்களையும் பற்றி பேசிய போது நம்முடைய சைவ மதத்தை பற்றி இவர்கள் வளர்க்க வேண்டியது எவ்வளவு அருமை பெருமை என்பதை எவ்வளவு சொன்னாலும் தீராது, வளர்த்து கொண்டே இருக்கின்றார்கள். மற்ற மதத்துக்கும் நம் மதத்தினுடைய பெரியவர்களும் கண்ட காட்சிக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் கூறுகின்றேன். நம்முடைய மதத்திலே பஞ்சகவியம், மாட்டினுடைய பால், தயிர், நெய், கோமயம் இவற்றையெல்லாம் மூத்திரம், சாணி, இது ஐந்தும் சேர்ந்து சாப்பிடுவோம். எவ்வளவு புனித்தன்மையாக நாம் எண்ணினோம். வீட்டில் அது மெழுகியே ஆக வேண்டும். அது எவ்வளவு சயின்டிஃபிக்கான பல்வேறு நலன்களை கொடுக்கின்றதெல்லாம் நமது பெரியவர்கள் அறிந்திருந்தார்கள், இருந்தார்கள். ஆனால் நான் ஒன்று சொல்லுகின்றேன், மகம்மதிய மதத்தவர்கள் சாணியை தொடமாட்டார்கள். வலித்திருந்தால் சாதாரணமாக சாணியிலே வலித்த வீட்டில் கால் வைக்க அஞ்சுவார்கள். மனிதனுடைய மலத்துக்கும் அதற்கும் வித்தியாசம் என்ன என்று சொல்லுகின்றவர்கள் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. அழுத்தம் திருத்தமாக அப்படி சொல்லுவதை நன்றாக தெரிந்துதான் நான் சொல்லுகின்றேன். இந்த சாணியினுடைய மகத்துவத்தை அறியக்கூடிய வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. நம்முடைய பெரியவர்கள் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக தெரிந்திருக்கின்றார்கள். மற்ற மதத்தவர்கள் அதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்று ஒரு குறள். பெரிய கஷ்டம் வருகின்ற காலத்தில்தான் தனக்கு உற்றவரார், நண்பரார், வேண்டியவரார், வேண்டாதவரார் என்று கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பிலே இந்த பசுவினுடைய சாணி, நெய், இந்த பஞ்ச கவ்யங்களுடைய மகத்துவத்தை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இங்கே 2 ஆண்டுகளுக்கு முன்னே போபாலிலே விஷவாயுவினாலே பல்லாயிரம் பேர் இறந்தபோது ஒரு வீட்டிலே சிறிய பாத்திரத்திலே அக்னிஹோமம் வளர்த்தினவர்கள். பசினை, பசுஞ்சாணம், பச்சரிசி, சில சமத்துகள் இவைகளை போட்டு சிறிதாக வளர்த்தினார்கள். அந்த வீட்டை ஒன்றும் செய்யவில்லை. அத்தனை பேரும் இறந்தபோது அதை அன்றே இந்து பத்திரிகையிலே படம் போட்டு எழுதினார்கள். அதை கத்திரித்து எனது மருத்துவமனையிலே ஒட்டி வைத்திருக்கின்றேன். ஆனால் அதில் நான் காண்கின்ற ஒரு காட்சி, நமது பெரியவர்கள் செய்தனுடைய அருமை பலனை ஒன்று நான் அனுபவித்து வருகின்றேன். மற்றவர்களுக்கும் அனுபவிக்கும்படியாக செய்து கொண்டு வருகின்றேன். அதே அந்த எரியோம்பலை, இதை வடமொழியிலே அக்னிஹோமம், அக்னிஹோத்திரம் என்று சொல்வார்கள். காலையிலே அதிகாலையிலே சிறிதளவு அந்த அக்னிஹோமத்தை வளர்த்தி நோயாளிகள் அத்தனை பேரையும் பக்கத்திலே அமர்த்தி நல்ல முறையிலே பிராணாயாமம் செய்ய சொன்னால் சர்க்கரையெல்லாம் பறந்து விடுகின்றது. ஆண்டு முழுவதும் அவர்கள் ஆயுள் முழுவதும் மருந்தென்றாலும் தீராத சர்க்கரை நோய் இருக்கின்றதே, டயபெட்டிக், அது 3 வாரத்தில் முடித்து விடுகின்றது. இது நமது பெரியவர்கள் கண்டார்கள். கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே, செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவெழுந்தங்கள் முதல்வன் பாதமே, பற்றா நின்றாரை பற்றா பாவமே என்று பாடினார்கள். என்ன எத்தனை படி படித்திருப்பார், எத்தனை அருவகம் இருக்கும் சம்பந்தமூர்த்தி நாயனாருக்கு?
எப்படி பாடினார், எந்த வயதிலே பாடத் தொடங்கினார், இதெல்லாம் கருவிலே திருவோடு பிறந்து உண்மையிலேயே தெய்வீக சக்தியினாலே பல காரியங்களை சொல்லியும் செய்வார்கள். அதே முறையிலே தெய்வீக சக்தியோடு பிறவிலே கருவிலே திருவோடு பிறந்து பல நல்ல காரியங்களை செய்கின்ற நமது அடிகளால் அவர்கள் இன்னும் நீண்ட காலம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இன்னும் நம் தமிழகத்தில் மாத்திரமல்ல பிற மாநிலங்களுக்கும் சென்று சைவத்தையும் தமிழையும் வளர்த்து நம்முடைய நாகரிகத்தையும் வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் இந்த மாதிரி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.